வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். எங்கள் அமைப்பை சேர்ந்தவர்களை ஏமாற்ற நினைத்தால் அவர்களை தமிழகம் முழுவதும் அம்பலப்படுத்தி விடுவோம். உழைக்கும் மக்கள் விடுதலை கழகத்தின் நிறுவனர் தலைவர் தேக்கமலை கரூரில் பேட்டியளித்தார். இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்டம் மருதம்பட்டி காலனியைச் சேர்ந்தவர் வெங்கடேஷ். இவர் உழைக்கும் மக்கள் விடுதலை கழக கட்சியின் மாவட்ட செயலாளராக உள்ளார். இவர் காலிமனையில் வீடு கட்டி விற்பனை செய்யும் தொழிலை செய்து வருகிறார். கரூரை அடுத்த ராயனூர் தீரன் நகர் சந்திரசேகரன் என்பவர் தனது சொந்தமான காலிமனையில் வீடு கட்டி விற்ற பிறகு காலிமனைக்கு உண்டான பணத்தை கொடுத்தால் போதும் என்று கூறியதால் வெங்கடேஷ் அவரது காலிமனைக்கு ரூபாய் பதினைந்து லட்சத்துக்கு பேசி ரூபாய் ஆறு லட்சம் அட்வான்ஸ் கொடுத்தது ஒப்பந்தம் செய்து அந்த இடத்தில் ரூபாய் முப்பத்தி ரெண்டு லட்சம் செலவு செய்து வீடு கட்டியுள்ளார். பணிகள் முடிவுறும் நேரத்தில் சந்திரசேகர் வீடும் மனையும் தனக்குத்தான் சொந்தம் என கூறி வெங்கடேஷை ஏமாற்றும் நோக்கத்தில் செயல்பட்டுள்ளார். இதனால் பாதிக்கப்பட்ட வெங்கடேஷ் உழைக்கும் மக்கள் விடுதலை கழகத்தின் நிறுவனர் தலைவர் தேக்கமலையுடன் சென்று தன்னை ஏமாற்றிய சந்திரசேகர் மீது உரிய நடவடிக்கை எடுத்து தனது பணத்தை மீட்டுத்தர வலியுறுத்தி எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்தார். இது தொடர்பாக உழைக்கும் மக்கள் விடுதலை கழக நிறுவனர் தலைவர் தேக்கமலை செய்தியாளர்களிடம் தெரிவிக்கும் போது,
தலைவர், உழைக்கும் மக்கள் விடுதலை கழகம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் இன்னைக்கு மாவட்ட செயலாளர் வெங்கடேஷ் தலைமையில் ஒரு மனு கொடுக்குறோம் எஸ்பி ஆஃபீஸில். என்ன அப்படின்னா, இங்கே வீடு கட்டி விற்கக்கூடிய ஒரு மேஸ்திரிகள் நிறைய ஒரு பத்தாயிரம் மேஸ்திரிகள் இங்கே வேலை வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. இந்த ரியல் எஸ்டேட் செய்கிறவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த காலி மனையெல்லாம் வந்து இவங்களை வீடு கட்டி சொல்கிறது, இந்த வீடு கட்டி விற்றுட்டு எனக்கு காலி மனைக்கு உண்டான காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய இங்கே வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ இவர் மேஸ்திரி தர்மலிங்கம் அப்படிங்கிறவர் மணவாடி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ பாலாஜி பார்க்கில் ஒரு மனையை வந்து ராயனூரை சேர்ந்த மு சந்திரசேகர் அப்படிங்கிறவர் வந்து அந்த காளிமனையில் மேஸ்திரி தர்மலிங்கத்தை வீடு கட்டி விற்க சொல்கிறார். அப்போது வீடு கட்டி விற்க சொல்கிறதுக்கு எம்டி கீழே மனைக்கு பாஞ்சு லட்ச ரூபான்னு பேசி ஆறு லட்ச ரூபா அட்வான்ஸ் வாங்கிடுறாரு. மீதி ஒம்பது லட்ச ரூபா வீடு கட்டி விற்றதுக்கப்புறம் கொடுக்குறேன்னு சொல்லி பேசி ஒப்பந்த படிக்கையில் செஞ்சதுக்கப்புறம் இப்போ வீடு கட்டி முடித்த நிலையில் இப்போ என்ன பண்ணுறாரு, என்னுடைய இடம் என்னுடைய வீடு அப்படின்னு சொல்லி இவரை ஏமாத்தணுங்கிற நோக்கத்தோட இப்போ ஒரு மாதமாக பண்ணிட்டு இருக்காரு. இது சம்பந்தமாக இவர் ரெண்டு பேர்த்துக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு வெளியில காவல் நிலையத்தில் இது விசாரிச்சாங்க. விசாரிக்கும் போது கூட அந்த காளிமனைக்கு மீதி உண்ட ஒன்பது லட்சத்தை கொடுத்து எழுதிக்கிங்கன்னு சொல்லி அங்கே எஸ்ஐ கூட சொல்லியும் கூட இந்த ராயனூரை சேர்ந்த சந்திரசேகர் அப்படிங்கிறவர் முழுசாவே வீடை கட்டினதை பூராமே ஏமாற்றணும் அப்படின்ற சூழ்நிலைக்கு அவர் கொண்டு வர்றார். அப்போ பாதிக்கப்பட்ட மே- மேஸ்திரி தர்மலிங்கத்துக்காக தான் நாங்கள் உழைக்கும் மக்கள் விடுதலை கழகம் அன்னைக்கு வந்து எஸ்பி ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்கோம்.
எத்தனை லட்ச ரூபா செலவு பண்ணி வீடு கட்டியிருக்காரு?
இது இப்போ முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா அவர் வீடு கட்டியிருக்காரு. அது இல்லாமல் ஆறு லட்ச ரூபா உடன்படிக்கையில் ஆறு லட்ச ரூபா அட்வான்ஸாக கொடுத்துருக்காரு. மொத்தம் முப்பத்தி எட்டு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காரு. அந்த முப்பத்தி எட்டு லட்ச ரூபாய் ஏமாத்தணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக ராயனூர் சேர்ந்த சந்திரசேகர் வந்து பண்ணிட்டு இருக்காரு. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நாங்கள் உழைக்கும் மக்கள் விடுதலை கழகம் தமிழகம் முழுவதும் கட்டட வேலை செய்கிறவங்க, கல் உடைக்கிறவங்க, கிணறு வெட்டுறவங்க, இந்த மாதிரி ஆட்களை தான் எங்களுடைய கட்சியினுடைய அஹ், உறுப்பினர்கள். ஆக இவ இது மாதிரி பாதிக்கப்பட்ட தர்மலிங்கத்துக்காக உழைக்கும் மக்கள் விடுதலை கழகம் இன்னைக்கு களத்தில் இறங்குறோம். இன்னைக்கு முறையாக வந்து எஸ்பி ஆஃபீஸில் நாங்கள் மனு கொடுக்குறோம். இது வந்து எஸ்பி வந்து எங்களுக்கு உ- விசாரித்து உரிய நீதி கிடைக்கு கிடைக்கிறதுக்கு ம், அஹ், வேண்டிக்கிறோம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த சந்திரசேகர் ஏமாத்தின விஷயத்தை தமிழ்நாடு முழுவதும் பரப்புவோம். தமிழ்நாடு முழுவதும் எங்கள் கட்டட வேலை செய்யக்கூடிய மேஸ்திரிகள் அனைத்தையும் அணி திரண்டு இந்த மாதிரி ஏமாற்றுகின்ற வேலையை செய்யக்கூடிய இந்த ரியல் எஸ்டேட் செய்த இந்த ராயனூர் முருகேசன் மாதிரி ஆட்களை நாங்கள் க- அடையாளப்படுத்தி இந்த ஆட்சியாளருக்கு முன்பு அவர்களுக்கு நடவடிக்கை எடுக்க நாங்கள் முயற்சி செய்வோம்.
ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.